கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, சோம்பல் தூங்கி விழ பண்ணும், அசதியானவன் பட்டினியா இருப்பான். சோம்பேறி தூங்கி கொண்டே இருப்பான். அல்லேலூயா. வேற வேலையே இல்லைங்க. சில பேர் எழுந்துக்கிற நீங்க நேரத்தை பார்த்தீங்கன்னா காலையில பத்து மணிக்கு எழுந்துப்பாங்க. ஒரு நாள் அசதி பரவாயில்ல, எல்லா நாளிலும் நீங்கள் பத்து மணிக்கு எழுந்தீங்கன்னா அல்லேலூயா, உங்களை பார்த்து உலகம் என்ன சொல்லும் தெரியுமா? சோம்பேறின்னு சொல்லும். உங்களுடைய சோம்பேறித்தனம் எதை உங்களுக்கு கொடுக்குது தெரியுமா? பட்டினியை கொடுக்குதுங்க, பசியை கொடுக்குதுங்க. பவுல் அப்போஸ்தலர் ரெண்டு தெசலோனிக்கேயர் புஸ்தகம் மூணு பத்துல சொல்றாரு, ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவே கூடாது. அல்லேலூயா. உங்களுடைய சொந்த உழைப்புல நீங்க ஊதியம் பெற்று நீங்க வேர்வை சிந்தி உழைச்ச காசுல சாப்பிட்டு பாருங்க. அல்லேலூயா. அதன் ஆசீர்வாதம் மிகுதியா இருக்குங்க. பிரியமானவர்களே, நீங்க வேலை செய்யாம சாப்பிடக்கூடாது என்று பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறார். காலையிலேருந்து ஜெபிக்க முடியல, ஒரு நாளைக்கு கூட நம்ம ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்க முடியல, நேரம் இல்லைன்னு சொல்றோம், ஆனா தூங்குறோம். வசனம் சொல்லுது நீதிமொழி புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பது பத்துல, சோம்பேறியே நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய், எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய், இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கைமடக்கி நான் நித்திரை செய்யலான்று நீ சொல்லுவாயோ. பிரியமானவர்களே, நீங்க அப்படிதான் சொல்லிட்டு இருப்பீங்க இல்லையா? இன்னும் அரை மணி நேரம் தான் நான் எழுந்துருவேன், தேவ சமூகத்தை காத்திருக்க போறேன், நான் ஜெபம் பண்றேன், இன்னொரு ஹாஃப் அன் அவர் அஞ்சு மணி ஆயிடும், இன்னொரு ஹாஃப் அன் அவர் ஆறு மணி ஆயிடுங்க, இன்னொரு ஹாஃப் அன் அவர் சொல்லி நீங்கள் கண் விழித்து பார்த்தா எட்டு மணி ஆயிட்டு இருக்கும். பிரியமானவர்களே, நீங்க சோம்பேறித்தனத்தை உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து அகற்றிப்பட வேண்டும். ஹல்லேலூயா. இது கர்த்தருக்கு பிரியமான காரியம் கிடையாது. பிரியமானவர்களே, நீதிமொழி புஸ்தகம் இருபது பதிமூணு சொல்லப்படுகிறது, தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய், கண் விழித்திரு, அப்போது ஆகாரத்தினால திருப்தியாவாய். ஹல்லேலூயா. நீங்க தூக்கத்தை விரும்பினா தரித்திரம் வழிப்போக்கனை போல உங்களை தேடி வருமா. நீங்க தூங்காமல் ஜெபிக்கும் வரும் தேவனிடத்திலிருந்து காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க ஜெபித்து பாருங்க, காலையிலிருந்து அந்த ஆசீர்வாதம் பெருக்கமாக இருக்குங்க. ஹல்லேலூயா. உங்களுக்கு களைப்பு தெரியாது, உங்களுக்கு சோர்வு தெரியாது. நீங்க சீக்கிரம் எழுந்து தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது அதன் பலன் மிகுதியாக இருக்கும். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தைந்தாம் அதிகாரம் பதினாலுல முப்பது வரைக்கும் நீங்க பார்க்கும் பொழுது தாலந்துகளின் உவமை குறித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசுகிறார். ஒரு எஜமான் பயணம் போவதற்கு முன்பாக தன் வேலையாட்களை அழைத்து ஒருவனுக்கு ஐந்து தாலந்து பணம் கொடுக்கிறாரு, இன்னொருத்தனுக்கு ரெண்டு தாலந்து கொடுக்கிறாரு, மற்றவனுக்கு ஒரு தாலந்து கொடுக்கிறாரு. ஐந்து தாலந்தை பெற்றவன் உழைத்து அவன் ஐந்தை பத்தாக்கிட்டான், ரெண்டு தாலந்தை பெற்றவன் ரெண்டு நாளாக்கிட்டான். ஆனால் அந்த ஒரு தாலந்தை பெற்றவன் மாத்திரம் சோம்பேறித்தனத்தோடு அதை நிலத்துல புதைச்சி வச்சுட்டாங்க. அது ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிருச்சு. ஹல்லேலூயா. இப்படி அவன் சோம்பேறித்தனத்தை காட்டினா எஜமான் திரும்பி வரும்பொழுது உயர்த்தவர்களை உழைத்து சம்பாதித்தவர்களெல்லாம் பாராட்டுறாரு, அவர் நேர்மையை பாராட்டுறாரு, அவருடைய அறிவு கூர்மையை பாராட்டுறாரு. அது மாத்திரமல்ல, அவருக்கு நல்ல உயர்ந்த பதவிகளை அந்த பொறுப்புகளெல்லாம் கொடுக்குறாரு. ஆனால் சோம்பேறியிடம் இருந்த அந்த ஒரு தாலந்தை கூட பிடுங்கிட்டாருங்க. பிரியமானவர்களே, உங்க சோம்பேறித்தனத்தினால அநேக ஆசீர்வாதத்தை நன்மையை நீங்க இழந்து போகக்கூடாது. சோம்பேறியை எருமிடத்தில் போய் நீ சுறுசுறுப்பை கற்றுக்கொள். ஹல்லேலூயா. ஆகவே சோம்பல் உங்களை தூங்கி விழ பண்ணும். ஹல்லேலூயா. சோம்பலை விட்டுவிடு. சோம்பலை விட்டு நீ எழுந்து தேவ சமூகத்தில் காத்திரு. தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது உடைய களைப்பெல்லாம் ஆண்டவர் மாற்றி விடுவார். அசதியானவன் பட்டினியாயிருப்பான் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. ஆகவே தரித்திரத்தை நாம் தேடி போகக்கூடாதுங்க. ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் நன்மை நம்ம நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நீங்கள் அதிகாலையில் எழுந்து உங்க சோம்பேறித்தனத்தை கனைத்து போட்டு நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்க. கர்த்தர் நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.